எல்லாருக்கும் ஹாய், நான் உங்க A K. Welcome to A K Pets. இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் Theni sky bird farm. So இங்கே வந்து அண்ணன், உங்க பேர் என்ன?
என் பேர் மாடசாமி.
மாரத்னம். ஆக்சுவலா அண்ணன் இல்ல அவரோட பிரதர் அவங்க எல்லாம் சேர்ந்து இங்க ஸ்கை பேர்ட் ஃபார்ம் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட மெயின் மோட்டிவே வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்களும் இன்னைக்கு கூடிய யங்ஸ்டர்ஸும் வந்து மொபைல் அடிக்ஷன்ல இருந்து வெளியே கொண்டு வரதுக்காக தான் வந்து இவங்க அந்த பேர்ட்ஸ் ஃபார்மே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப லோ பட்ஜெட்லையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இதை பத்தி என்ன எப்படி பண்றாங்க அப்படின்ற டீடைல்ஸ் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் இங்க எங்க லொக்கேட் ஆயிருக்கு, என்ன இருக்கு,
இது ஆக்சுவலா Theni bird fly bird ஃபார்ம்ங்கிறது தேனியில ஓல்டு ஜிஹெச் ரோடுக்கு உள்ள வந்தீங்கன்னா தட்சிணாட்சி மகால் இருக்கும். அதுக்கு பேக் சைட்ல நம்ம வீடு இருக்கு. வீட்டு மா மாடியில நான் டெரஸ்ல வந்து இந்த மாதிரி பேர்ட்ஸ் ஃபார்ம் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு ஒரு சின்ன வயசுல இருந்து ஒரு பேர்ட்ஸ் மேல இருக்க ஒரு சின்ன ஹாபியா வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இன்னைக்கு வந்து பெரிய லெவல்ல எனக்கு வந்து பெரிய லெவலில் செட் பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
இதுல என்னென்ன பேர்ட்ஸ்லாம் வச்சு வளர்த்துட்டு இருக்கீங்க?
இப்போ என்கிட்ட வந்து என்னன்னா ஃபின்ச்சஸ், பஜ்ஜீஸ்மாங்க, அடுத்து வந்து ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ், அடுத்து வந்து காக்டைல்ஸ் இது வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுபோக ஃபேன்டைல் பீஜன்ஸும் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஃபின்ச்சஸ்ல வெரைட்டிஸ் இருக்கானா?
ஆ ஃபின்ச்சஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதுல பேசிக்கா வந்து இருக்குது ஜீப்ரா ஃபின்ச்சஸ்மாங்க, அந்த இது நான் வச்சிருக்கேன். அதுபோக ஜாவா ஃபின்ச்சஸ் அப்படின்னு வச்சிருக்கேன். இல்லை இது மாதிரி நிறைய ஃபின்ச்சஸ், கோல்டன் ஃபின்ச்சஸ் அப்படி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம பேசிக் லெவலில் இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் அடுத்த லெவல் பண்றதுக்கு நான் அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ இது எவ்வளவு காலங்களா பண்ணிட்டு இருக்கீங்க?
இது கிட்டத்தட்ட என்னோட சின்ன வயசு எட்டாவதுல இருந்தே நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். அது வீட்டுல சின்னதா பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்ப அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே படிச்சுட்டு வெளியே போய் வேலை பார்த்துட்டு அப்படியே வந்து இதை திருப்பி கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சேன்.
ஓகே ஓகே, கண்டினியூ பண்ண மெயின்டெனன்ஸ்லாம் எப்படின்னா கொடுத்துட்டீங்க?
இது ஃபுட்டு மெயின்டெனன்ஸ் மெயினா வந்து எல்லா பேட்சுக்குமே வந்து தினை தான் பேசிக்கான மெயின்டெனன்ஸ்.
ஓகேண்ணா,
தினை எல்லாமே அது பேசிக்கா வச்சிருவோம்.
ரெகுலராக இருக்கும் எப்பவுமே?
ரெகுலராகவே எப்பயுமே தினை இருக்கும்.
ஏன்னா
அது மாதிரி ரெகுலரா மார்னிங் வந்து தண்ணி மாற்றுவாங்க. கிளீன் வாட்டர் வந்து கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும்.
இது ரெண்டு தான் பேசிக்கானது.
ஆ
இது போக நமக்கு இது அடிஷ்னலா வந்து நமக்கு சன்ஃபிளவர் சீட்ஸு, அப்புறம் வந்து இது கீரைகள், நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே வைப்போம்.
ஓகே ஓகே,
வெஜிடபிள்ஸ்னா எப்படி சொல்றது, பீட்ரூட்டு, கொத்தமல்லி, வெண்டைக்காய், பீன்ஸு, இது எல்லாமே வந்து மொத்தமா கிரைண்ட் பண்ணி அப்படியே போட்டோம்னா நல்லா சாப்பிடுங்க.
கொத்தமல்லி சாப்பிட்டுக்கிறோம்.
ஆமா, அதனால நமக்கு கொஞ்சம் காஸ்ட்லி மெயின்டெனன்ஸ் இருக்கும்.
ஓ
வீட்டில் இப்போ நான் ஸ்டோர் வச்சு நடத்துறேன். ஸோ எனக்கு கடையில வந்து வேஸ்ட் ஆகிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து இங்க வந்து க்ளீன் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக கட் பண்ணி அப்படியே போட்டு விட்டுருவோம்.
ஓகே ஓகே, க்ளீன். Okay okay.
Morning பூரா அது போட்டுவோம். ஈவினிங் டயத்துல இந்த பயஸ் இருக்கு இல்லையா, சுண்டைக்கொல்லை, பட்டாணி, இந்த இதெல்லாம் வந்து ஊற வச்சு அதை வந்து தனியா கொடுப்போம்.
ஆ
அது
இது சீசன் பொறுத்து மாத்தீங்களா எப்படின்னா?
ஆமா, இந்த வெயில் காலம் இந்த மாதிரி இதுல வந்து இந்த சுண்டைக்கல்ல இது பட்டாணி இது கொடுப்போம்.
ஆ
மழை காலத்துல வந்து கோதுமை அதை கொடுப்போம். ஏன்னா மழை காலத்துல கோதுமை வந்து கொஞ்சம் ஹீட்டிங் கொடுக்கும்.
ஆ
ஸோ அதனால அதுக்கு வந்து கோதுமையை மாத்திக்கிடுவோம். மற்ற நேரம் வந்து இந்த பட்டாணி இதெல்லாம் கொடுத்துக்கிடுவோம்.
பாடி ஹீட்
அது மாதிரி
மற்ற கீரை வகைகள் ஏதாவது கொடுப்பீங்களா?
அது கீரையில எல்லா கீரையும் கொடுப்போம்.
அரைக்கீரை, பாலாக்கீரை, நம்ம முருங்கைக்கீரை, இது கொடுப்போம்.
ஆ முருங்கைக்காய்.
அப்பப்ப வேப்பலையும் பிடிச்சி, வேப்பலை நம்ம செடி இருக்கு இல்லையா, அதுவும் கூட.
ஓ, அதுவுமே சாப்பிடுது.
ஏன்னா அது வந்து ஆன்டிபயாட்டிக்.
ஆன்டிபயாட்டிக்கா
ஸோ அந்த குளிர்காலத்து சீசன் சேரும் போது நாங்கள் அதுவும் மஞ்சத்தூளும் வந்து தண்ணியில மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்.
வாட்டர்ல.
இதெல்லாம் வந்து நோய் ப்ரிகாஷன் பண்றதுக்காண்டி. வேற மெடிசன் எதுவும் தனியா நான் கொடுத்து வளர்க்குறது இல்லை.
ஓ, இங்கிலீஷ் மெடிசன் எதுவுமே யூஸ் பண்றது இல்லை,
இங்கிலீஷ் மெடிசன் எதுவுமே யூஸ் பண்ண ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நேச்சுரலுக்காண்டியே ஃப்ரீ பிளேயாக தான் விட்டுருப்பேன்.
நேச்சுரலாகவே.
எதுவுமே இண்டிவிஜுவலா கேஸை ரொம்ப செட் பண்ண மாட்டேன். இதுல இருந்து வர சிக்கியா இல்லை ஏதாவது இதாயிடுச்சு, இன்கேஸ் டெத் ஆயிடுச்சு, சோலாவா இருக்குன்னா மட்டும் தான் தனி கேஜில் போட்டு வச்சிருப்பேன்.
ஓகே ஓகே, காலனி செட்டப் தான் வச்சிருக்கீங்க.
மிச்சம் போது ஃப்ரீ ஆஃப் லைவ் விட்டுட்டு கால் செட்டப் தான் மேக்ஸிமம் எல்லாமே பண்ணிருக்கேன்.
இப்போ மொத்தம் நம்மகிட்ட எவ்வளோ பேர்ட்ஸ்னா இருக்கும்?
என்கிட்ட எல்லாத்துலயுமே ஒரு மினிமம் வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி பேர்ஸ் இருக்கும்.
பேர் டுவெண்ட்டி பேர்ஸ் வச்சிருக்கீங்க.
டுவெண்ட்டி பேர்ஸ் வச்சிருக்கேன்.
ம் எப்பவுமே நம்மகிட்ட சிக் அவைலபிளா இருக்குமாண்ணா?
எப்பயுமே அவைலபிளா இருக்காது. சிக்ஸ் வர நேரம் தான் நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம்.
ஓகே
ஏன்னா தேவையில்லாம நம்ம இதுக்காண்டி பேட்ஸ் நம்ம ஃபார்ம்ஸ், அதாவது தனியா சேல்ஸ் மோட்டிவ் நான் இது பண்ணல.
ஓகே. ஆ
ஸோ என்னோட ஹாபிக் பண்றேன். அதுல வர சிக்ஸை நம்ம மாதிரி ஆசைப்படுற சின்ன பிள்ளைகளுக்கு இல்லை பெரியவங்களுக்கு வந்து சேல்ஸ் பண்ணுவேன்.
மெயின் மோட்டிவ் பத்தி நீங்க சொல்லிருங்கண்ணா.
மெயினா வந்து அதே இல்லை, ஏன்னா ஏன்னா நான் வந்து சின்ன வயசுல வந்து விளையாட போறது இதை தவிர வந்து எனக்கு பெரிய எக்ஸைட்மெண்ட்னா பேட்ஸ் தான். ஸோ பேட்ஸை நான் ஒரு கையில கொடுத்து எனக்கு வந்து சாப்பிடும்போது அந்த அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும். ஸோ ஹாப்பியா என்ன மாதிரி நானே ஃபீல் பண்ணுவேன். ஸோ இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க நம்ம இதுல தமிழ்நாடு ஸ்டேட்ல இதுல நிறைய பேர் இருக்காங்க.
வளர்க்குறோம்.
ஸோ இதே எனக்கு ஒரு எப்படி சொல்றது, என்னோட என்ஜாய்மெண்ட்டுக்காண்டி தான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இதை வந்து இது பண்ண ஆரம்பிச்சேன். ஸோ இப்போ நம்ம ஃபுட்டு இதெல்லாம் தேவைப்படுறதுனால இதுல இருந்து வர சிக்ஸ் யூஸ் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணி அதை வந்து ஃபுட்டு இது நல்லா சரி ப்ரொவைட் பண்ணிக்குவேன். அவ்வளோ, வேற ஒன்றும் பெருசா இதுல இல்லை. அது மாதிரி இந்த காலத்துல இருக்க என் பிள்ளைய அதெல்லாம் மொபைல் பார்க்க அடிஷன் ஆகுது இல்லையா, அவங்கள வந்து டெய்லி வந்து ஃபுட்டு வைடா, இதுக்கு என்ன கேர் பண்ண அப்படிங்கும்போது அவங்க வந்து கொஞ்சம் வந்து எக்ஸைட்மெண்ட்டா அவங்க அது பண்றாங்க.
இதில் இன்வால்மெண்ட் பண்றப்போ அவங்களுக்கு அந்த
நல்லா இது பண்ணிட்டு.
சில சேல்ஸ்னா எப்படிண்ணா பண்ணிட்டு இருக்கீங்க?
சேல்ஸ் வந்து பேசிக்கா வந்து இந்த ஃபின்ச்சஸ் இருக்கு இல்லையா, இது பேசிக்கா வந்து ஒரு பீசஸ் வந்து நூறு ரூபா ஸ்டார்டிங் வந்து.
ஆ ஸ்டார்டிங்.
ஸோ பல்கா எடுத்தாங்கன்னா எண்பது ரூபால இருந்து கூட கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
Okay okay,
so அது மாதிரி பஜ்ஜிஸ்ன்னுவாங்க, அந்த வந்து அது நூறு ரூபால இருந்து கொடுக்கும், நூறு ரூபால இருந்து கொடுக்குறோம்.
நூறுரூவாலேருந்து
ஆப்பிரிக்கன் பேர்ட்ஸ் காக்டைல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியானது. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ்ல இருந்தா ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து நம்ம தௌசண்ட் வரைக்கும் அது கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
தௌசண்ட்
ம் ஒரு பீஸ்.
பீஸ்.
ம் அது மாதிரி நம்மளுக்கு யாரும் வேற யாருக்கு வேணும்னாலும் எங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆ
ஆனா நான் எதுனா மெசேஜ் பண்ணுங்க, நான் ஈவினிங் வேணா நான் ஒரு ஆள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
ஸோ சைட் பைலாம் வந்தா இது வந்து மெயினாக நம்ம பண்ணல. சில கஸ்டமர் சில கஸ்டமர்ஸ் என்ன செய்றாங்க, நம்ம கால் பண்ணி நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. ஸோ அது வந்து சொல்லிடணுக்காண்டி தம்பி சொன்னாப்புல.
ஆ
ஸோ நானே என் தம்பி இது எல்லாமே சேர்ந்து பண்ணோம். ஏன்னா என் மேல நான் ஸ்டார்ட் பண்ணேன், அப்புறம் என் தம்பி இன்ட்ரெஸ்ட் ஆனவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்னா பண்ணுவோம்ட்டு அப்படி பண்ணது. ஸோ நாங்க எல்லாருமே ஒரு இடத்துல இப்ப என் தம்பி வந்து லெக்சரா என்எஸ் காலேஜில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆமாம்.
நான் வந்து க்ரோசரி ஷாப் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே
ஸோ பிஸி ஒர்க்ல போயிட்டு இருக்கோம். இருந்தாலும் அது பிஸி ஒர்க்ல எனக்கு மார்னிங் இங்க வந்துட்டு அது மாதிரி ஈவினிங் விசிட் பண்ணாதான் எனக்கு ஒரு ஹாப்பியா இருக்கும். அது மாதிரி என் நம்பி எவ்வளவு டைம் இருந்தாலும் நைட்டு கூட வந்து என்னென்ன எல்லாம் எதுவும் கரெக்டா இருக்கா, எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து தூங்கவே போவோம்.
ஓகே.
ஸோ அது பண்றோம். அது மாதிரி உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டாலும் மெசேஜ் பண்ணுங்க, நாங்களே பார்த்து உங்களுக்கு அவைலபிள் இருந்தால் நாங்கள் போட்டு விடுவோம். அதை கான்டாக்ட் பண்ணி நாங்களே பண்ணுவோம்.
ஆ இப்போ வாட்ஸ்அப்லேயே வந்து கேட்லாக் மாதிரி வச்சதா கூட சொன்னார் அண்ணா.
ஆமா, வாட்ஸ்அப் தம்பி வாட்ஸ்அப்ல வந்து நம்பர் கேட்லாக் வச்சிருக்கோம்.
ஆ
வாட்ஸ்அப்ல அதுல என்னென்ன எங்கிட்ட அவைலபிள் இருக்கோ அதை நான் அப்லோட் பண்ணுவோம்.
சூப்பர்.
யார் வேணா கான்டாக்ட் பண்ணி கஸ்டமர் வந்து
ஸோ யாருக்கு அந்த டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப்பை கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அதுக்கான கேட்லாக் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறத பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அவங்க அதுக்கான அவைலபிள்னு சொல்லிடுவாங்க. வேற கேஜ் மெயின்டெனன்ஸ் எப்படி பிரதர் பண்ணுறீங்க?
கேஜ் மெயின்டெனன்ஸ் நாங்கள் காலனினால கொஞ்சம் நிறைய டஸ்ட் விழுவோம்.
ஆ
ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து க்ளீன் பண்ணி கொஞ்சம் இது பண்ணிடுவோம். டெய்லி மெயின்டைன் பண்ண முடியாது எங்களால. So weekly one Sunday holidays இருக்கு இல்லையா, அதனால ஈவினிங் டயத்துல வந்து க்ளீன் பண்ணி இது பண்ணிடுவோம்.
ah
அதனால ஒன்றும் இருக்காது. அதனால மஞ்சத்தூள் மெயினாக வந்து நம்ம மஞ்சத்தூள் அந்த வேப்பலை இதை வந்து நம்ம இது பண்றதுனால மற்ற பிரச்சனை எதுவும் இல்லை, டிசீஸ் அதிகமாக வராது.
ம் டிசீஸ் அதிகமாக வராது.
அது மாதிரி இருக்கிற வெளியே கீழே விழுகிறத எடுக்கிறதுக்கு சின்ன சின்ன கோழியும் பிஜிஎம்ஸும் நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஓகே ஓகே.
ஸோ புழு ஏதாவது ஃபார்ம் ஆகுதுன்னா கோழியை சாப்பிட்றாங்க.
கோழி சாப்பிட்டோம்.
ஸோ அது பிஜிஎம்ஸ் கீழே விழுகிற அந்த டஸ்ட்டை பூரா அதுவும் சாப்பிட்றோம்.
மொத்தம் வெட்டு இல்லாதனால டிசீஸ் டிசீஸ் அதிகமாக வராது.
வேஸ்ட்டை வந்து ஆமாம் கொஞ்சம் மேக்ஸிமம் கிளியர் பண்றதுனால நமக்கு ஓரளவுக்கு ஈஸியாக மெயின்டைன் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கு.
பிரதர் டிரான்ஸ்போர்ட் எப்படி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
டிரான்ஸ்போர்ட்டை பற்றி மெயினாக சொல்லணும்னா வந்து என்னன்னா மேக்ஸிமம் செல்ஃப் பிக்கப் தான் எங்க நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுவோம்.
ஓகே.
யார் லோக்கல்ல இருக்காங்க அப்படின்னு வந்து எடுத்துக்கிறாங்க, இல்ல பக்கத்துல ஊர் இருக்காங்கன்னா வந்து எடுத்துக்கிறாங்கன்னா ரொம்ப சௌகரியமா போகும். லாங் டிஸ்டன்ஸ்ல வந்து அனுப்புறது கொஞ்சம் சிரமமான விஷயம்.
ம்
ஸோ அனுப்பும்போது என்ன ஆகுது, பஸ்ல சில நேரம் வந்து கேஜில் பேட்ஸ் கொஞ்சம் சீட் தாங்காம இறந்து போகுது.
இரநூறு.
இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதனால லாங் மேக்ஸிமம் அனுப்ப மாட்டோம். இன்கேஸ் ரொம்ப எமர்ஜென்சி ஒரு கஸ்டமர் எனக்கு கண்டிப்பா உங்கள்கிட்ட வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நாங்க சேஃபா பேக் பண்ணி பஸ் மூலம் டிராவல் அனுப்பி விட்டுருவோம். அதுவே
டிரான்ஸ்போர்ட் எல்லாமே வந்து பஸ்ல மட்டும் தான் பண்றோம்.
ஆமா, பஸ் மூலம் தான் பண்ணிட்டு இருக்கோம் இப்போதைக்கு.
ஓகே
எங்கெங்க பஸ் போகிறோம் அவங்க கண்டக்டர்கிட்ட கொடுத்து விட்டுருவோம். ஸோ அவங்க வந்து டேரக்டா கொண்டு போய் அங்க எங்க பஸ் ஸ்டாண்டோ அங்க போய் அவங்க வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க கஸ்டமர்.
ஓகே ஓகே.
ஸோ இப்படிதான் இப்போதைக்கு அனுப்பிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து வாங்கினா இன்னும் பெஸ்டா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பார்த்து எடுக்கிறதுக்கோ, ஸோ நாங்க பார்த்து கொடுத்தது ஒண்ணு சரியில்லாம போனாலும் அவங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கும், மனசு கஷ்டமா இருக்கும்.
ஆமாம், அவங்களே நேரில் வந்து அவங்களுக்கு பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கலாம்.
அதனால நான் நேர்ல வந்து பார்த்து பிடிச்சதை எடுத்தாங்கன்னா இன்னும் ஈஸியா எங்களுக்கு பெஸ்டா இருக்கும்.
பெஸ்ட்டா.
ஸோ மேக்ஸிமம் நாங்கள் ப்ரிப்பேர் செல்ஃப் பிக்கப் தான்.
ஓகே.